வேட்பாளர் தேர்வில் புறக்கணிப்பு, ராஜபுத்திர சமூகம் அவமதிப்பு உள்ளிட்ட விவகாரத்தில் பாஜக வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கப் போவதில்லை என உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ராஜபுத்திர சமூகத்தினர் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். மராட்டியம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாநிலங்களில் உள்ள நூற்று இரண்டு மக்களவை தொகுதிகளுக்கு நாளை தேர்தல் நடைபெறுகிறது. இதில் உத்தரப்பிரதேசத்தில் பிலிபேத், சஹாரன்பூர், கைரானா, முசாபர் நகர், பிஜ்னோர், நாகினா, முரதாபாத், ராம்பூர் ஆகிய எட்டு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்நிலையில் முசாபர் நகர், கைரானா, சஹாரன்பூர் ஆகிய இடங்களில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை புறக்கணிக்க ராஜபுத்திர சமூகத்தினர் முடிவு செய்திருக்கிறார்கள். முசாபர் நகர், கைரானா மற்றும் சஹாரன்பூர் பகுதிகளில் வசிக்கும் ராஜபுத்திர சமூகத்தினர் மகா பஞ்சாயத்து என அழைக்கப்படும் ஊர்க்கூட்டத்தை நடத்தினர். இந்த கூட்டத்தில் மக்களவை தேர்தல் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. வேட்பாளர் தேர்வில் ராஜபுத்திர சமூகத்தை பாஜக புறக்கணித்து விட்டு என்றும் ராஜ்புத் சமூக அவமதிப்பு உள்ளிட்ட விவகாரத்தில் பாஜகவுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்றும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இதனால் ராஜ்புத் அதிகாரத்தை அடையாளப்படுத்தும் சமாஜ்வாதி வேட்பாளர்களுக்கு மட்டுமே தங்கள் ஆதரவை அளிக்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முசாபர் நகரில் ஜாட் சமூகத்தை சேர்ந்த சஞ்சீவ் பல்யான், கைரானா தொகுதியில் பிரதீப் சௌத்ரி ஆகியோர் பாஜக சார்பில் போட்டியிடுகின்றனர். சஹாரன்பூர் தொகுதியில் ராகவ் லகன்பால் சர்மாவை பாஜக களம் இறக்கியுள்ளது. மேற்கு உத்தரப்பிரதேச மக்கள் தொகையில் பத்து சதவீதம் உள்ள ராஜபுத்திர சமூகம் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு வங்கி வைத்துள்ளது. தற்போது இந்த சமூகம் பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கப் போவதில்லை என அறிவித்திருப்பது அக்கட்சியினருக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.